முடியும். அதுக்குடைய வேலை செய்வாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதுதான் நான் சொல்லிட்டேன். என்ன பண்ணாலும் போறது உறுதிதான்.
உறுதிதான். ஆனா அந்த டைம் வரைக்கும் தான், மார்ச் 30 வரைக்கும்.
இப்ப நாம என்ன செய்வோம் அப்படின்னா, இப்ப நாம எங்க கிளம்பும்போது ஒருத்தன் எங்க போறேன்னு கேட்டா சகுனமா?
சாகணும்.
அன்னைக்கு போக மாட்டோமா? மறுநாள் எங்க போனா எவனோ ஒருத்தன் கேட்கறான்டா அப்படின்னு 4 மணிக்கு எந்திரிச்சு ஓடிடுவோம்ல.
ம்.
அந்த மாதிரிதான்.
சேரல சார்.
யார் கண்ணிலையும் படாம போயிடலாம் அப்படின்னு கேக்குறான்.
இல்ல பார்த்தாதான் எங்க போறேன்னு கேட்கறான். அவன் வேணும்னே நம்ம கிளம்புறது தெரிஞ்சு ஏற்ப வந்து நின்னு எங்க போறேன்னு கேட்கறான், அலுப்புக்கே கேட்கறான். அது மாதிரி நம்ம போறது தெரிஞ்சு தடுக்க பிடிக்க எந்த தெய்வத்தை வேணாலும் வேண்டி விரும்பி
வேணும்.
வேண்டலாம். அவன் போயிட்டானா நம்ம எப்படி தனியா இருக்கிறது, அவன் இங்கேயே இருந்தா பரவாயில்ல அப்படின்னு இப்ப வந்து வரேன்னு
இல்ல பலி கொடுக்குற கடவுள்கிட்ட போய் ஒரு கோழி குத்தி பயணம் போகக்கூடாதுன்னு சொன்னா சாமி செய்யும்.
செய்யும்.
உண்மை.
அதுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு அந்த அளவுக்கெல்லாம் நான்
இதுல வந்து இல்ல ஜோதிடத்துல வந்து அஸ்ட்ராலஜிக்குள்ள வந்து தாந்திரிகம் மாந்திரிகம் எல்லாமே இருக்கு.
இருக்கு.
அது ஒரு டைம்ல இதை பயன்படுத்துறாங்க, தாந்திரிகத்தையும் மாத்தி பயன்படுத்துறாங்க. நாம அப்படி கிடையாது. நாம உள்ள தெளிவா நம்ம ஒரு அஸ்ட்ராலஜி தெளிவா
தெளிவா இருக்கணும். அதே மாதிரி அந்த பொண்ணு கூட அந்த மாதிரிதான் போய் பழி
இல்ல அது செய்யணும்னு சொல்லலைங்க, ஃபேமிலின்னு சொல்லிட்டேன்.
ஃபேமிலி வேற.
வேற
2 நம்பர்னு சொல்லிட்டேன்.
நபர் அது எப்படி யாருங்கிறது எப்படி நமக்கு
அது வேண்டியதில்லை. அவனை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்துட்டே இருக்கு.
இல்ல அது யாரு சொந்த இல்லைங்க கன்ஃபார்ம் பண்றேன்
விடுங்க, அது நானா கூட இருக்கலாம், நானா கூட இருக்கலாம்.
இல்லைங்க, நம்ம சொந்தத்திலேயேவா இல்ல அந்த பொண்ணுடைய பேரண்ட் அப்பா அம்மாவா இல்ல யாருன்னு நம்ம எப்படி கெஸ் பண்றதுங்க?
அது தெரிஞ்சு வர அவன் பிளைட் ஏறப்ப பார்த்து தெரிஞ்சு வர யார் தடுத்தாங்க உங்களுக்கு செய்தி வந்துடும், வந்துடும், வந்துடும்.
செய்தி வந்து தடுக்கிறதுக்கு அது. ஆனா வந்து ஏதோ ஒரு
ஆமா, கல்யாணம் முடிஞ்ச 10 இவன் தானே கல்யாணத்துக்கு எடுத்தான் தகவல் வந்துடும். இவன் தான் போய் சொல்லி கொடுத்துருந்தானா சம்மந்தியா சொல்லுவார், இவன் தான் கெடுத்தான் அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், மெசேஜ் வந்துடும்.
புரிஞ்சுக்கிட்டியா? நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் உன் ரிலேஷன் தான். அது பையனும் போய் கேட்டான், புரிஞ்சிக்க.
ரைட்.
அதுக்கு மேலே உனக்கு வந்து விளக்கம் கொடுக்க நான் இல்லை. இந்த ரெண்டு பேரை தெரிஞ்சுக்க அவ்வளோதான்.
அதனால அதான் சொல்லிட்டேன்,
அது ஆணித்தனமா நம்பிக்கை.
இல்ல இவர் எதை சொன்னாருன்னா, அவன் வெளிநாடு போறதுக்கே ரெண்டு பேரும் தடுக்கிறாங்கன்னாரு.
அதுதான் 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 தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதுதான் அது
நான் தெரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன்.
அதான் சொல்லிட்டு சங்கிலியே கட்டியிருந்தா கூட யானை சங்கிலி பிச்சுட்டு தான் போகும்.
உங்களுக்கு சொல்றேன்.
பிச்சுக்கிட்டு போயிடும்.
ஸோ அதெல்லாம் தடுக்க வாய்ப்பே கிடையாது என்ன பண்ணாலும். ஸோ மத்தவன் போயிட்டான் அப்படின்னா அவனுக்கு ஒரே வாய்ப்புங்க, இவனுக்கு 4 வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
இவனுக்கு நல்லா
தம்பிட்டு சொன்னது ஒத்துக்கிட்டாடி, 4 வாய்ப்பு இருக்குங்க அப்படின்ட்டார்.
ஃபியூச்சர் உனக்கு எதிர்காலம் நல்லா இருக்கு.
நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு.
அது ஒரு டவுட்டா இருந்தது. ரெண்டாவது இந்த பொண்ணு
ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த 2-3 நாள் இந்த பொண்ணு இவனுக்கு ஃபோனை பண்ணி நீ நான்
அது மேரேஜ் டேட் என்னைக்கு வரும்? நாளைக்கு 3ஆம் தேதி வருதாம்.
3ஆம் தேதி வருது.
வருவேன் வருவேன் சொல்லுவாங்க.
3ஆம் தேதி மேரேஜ். 3ஆம் தேதி அந்த மேரேஜ் டேட்டுக்காக நான் என்ன அதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா காட்டுக்கு போகலாம்,
ரெண்டு பேரும் காட்டுல போய் குடியிருக்கலாம் அப்படின்னு.
நம்ம அங்கே போயிடலாம்.
ஏற்றல சார், ஒரு வீடு வாஸ்து அமைப்பு சரியில்லைன்னா அந்த வெளிநாடு போற தடுக்கிறது கேஸ் வழக்கு பிரச்சனையா இருக்கும் நம்ம ஆக்சுவலி சொல்லியிருந்தோம். அது கூட பார்க்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. அது அப்படியே என்னமோ அதான் ஆமா ஆமா டைவர்ட் ஆயிடுச்சு, அப்படியே போயிடுச்சு,
இல்ல அதுக்குள்ள அப்புறம் இந்த மேல் நோக்கி நாளா பார்த்தா வரணும் செய்யணும்னு சொன்னீங்களா? இல்ல அதுக்கப்புறம்
ஆமா,
அப்படியே கிளியர்.
வந்து தை 1ல இருந்து இது மாலை போட்டா அப்படி.
ம்.
அப்புறம் அந்த ஒரு கான்செப்ட்ல அதுல இருந்து
இல்ல அதுல என்ன பிரச்சனை இருக்கு நமக்கு அது தெரியல. சோ என்னாலே அதுல பார்த்துதான் சொல்ல முடியும், அனுமானிக்க முடியல.
இல்ல கோயில் முருகருக்கு வந்து மாலை போட்டு போனோம் அப்படி ஒரு 24 நாள் அரை மண்டலம் இருக்கிறேன்னு இருந்தா அப்படி விரதம் இருந்தா அப்படி போயிட்டு வந்துட்டு அப்புறம் மேல் நோக்குனாலதான் நீங்க பாக்கணும்னு சொன்னீங்களா, வருவேன்னு சொன்னீங்க.
சோ சரி. நான் மேல் லோக்கல் தான் வருவேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா.
அதனால அந்த டேட்டு நாங்க பார்த்தோம். அப்புறம் சரி சரி கூப்பிடலாம், மேல் நோக்கு நாள் பார்த்து வர கூப்பிடலாம், இப்படி அமாவாசைக்கு அப்புறம் வளர்ப்புறம் தானே வந்துட்டு மேல் நோக்கு நாள் வரும்ல பார்த்து கூப்பிடலாம்
ம். ம். இல்ல அதுக்கும் ஏதாவது காரணமா இருக்கலாமா? மேபி இருக்கலாமோ? அது இருந்தா அதுக்குரிய என்ன சொல்யூஷன் என்ன பெட்டா வெற்றி கிடைக்கிறதுக்கு எந்த பகுதி வேணா நம்ம முயற்சி எடுக்கலாம்.
அப்படின்னு. நாம வந்து சொன்னாங்க இந்த பொண்ணு நமக்கு மேட்ச் ஆகாது, கடைசி வரைக்கும் பிரச்சனை தான், இது வேண்டாம், நம்ம இடத்த விட்டு நவுந்தா போதுன்னு நம்ம வந்து போன தடவை ஜாதகம் பார்க்கும்போது ஒரு மைண்ட் செட்ல இருந்தான்.
ம். சரிங்க.
இவனும் அப்படித்தான் கம்முன்னு அமைதியா இருந்தான்.
சரிங்க.
அது மெசேஜ் பண்றது, போன் பேசுறது, அப்புறம் இவன் அப்புறம் ஒரு 10 நாள் நான் பேசிட்டு இருக்கிற மாதிரி திடீர்னு ஒரு பிரச்சனை வரும்.
ஓ.
அப்புறம் இவனே போய் அவங்க அப்பாட்டையே போய் பேச, அவங்க அப்பாட்டையே போய் சொல்ல, அப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு சரி கொஞ்சம் அமைதியா இருங்க பாக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம்
உன்னை விட்டு நான் இருக்க முடியாது, என்னை கூட்டிட்டு போ, நான் வந்துடுறேன்.
இல்ல அதுக்கு மறுபடியும் நான் இதுக்கு நீங்க மறுபடியும் ஏதாவது கேட்கணுமாங்க சார்?
அப்படி
திரும்ப இதே பொண்ணு வரமா இருந்தா நான் இவன் இல்ல இவன் ஃபாரின் போயிட்டு
நாம என்ன பண்றது
அதுதான் நான் சொல்றேன்.
வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜ் வர்றப்ப அதுக்கு மாற்று திருமணத்துடைய மாற்றுத்தாலி ஏதாவது பண்ண முடியும்னு பார்த்துட்டு தான் நான் இதுக்குரிய ஒப்பீனியன் தெரிவிப்பேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆமா,
அதான் தம்பி சொன்ன அப்படி நான் போயிட்டு வந்துட்டு அது என்ன செய்ய முடியுமான்னு பார்த்து செஞ்சுட்டு அப்புறம் தான் உன்னை நான் கூட்டு போவேன்னு நான் சொல்லியிருக்கேன் நீங்க சொன்னதை அப்படின்னு சொல்லி சொன்ன அப்படியா. ரைட், ஓகே, அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க.
அப்படின்னு சொல்லியாச்சுங்க.
ம்.
அப்பெல்லாம் சரின்னு சொல்லுச்சு.
சரி.
இப்ப என்ன ஆகுது, ஒன்ன விட்டு என்னால இருக்க முடியாது, இப்படியே இருந்தா
ம்.
நீ ஃபாரின் போ, போயிட்டு போ,
எப்படி,
அது சொல்லி கொடுக்கறது தான் காரணம், வேற என்ன.
ஃபாரின் போ, வேணாம் இல்லை, நான் வந்து அம்மா கூட இருக்கிறேன், இங்க வந்து இருக்கிறேன்.
4 வருஷம்லாம் இருக்க முடியாது, 4 வருஷம் இருக்க முடியாது, எப்படி இருக்கிறது இப்படியே, எவ்வளவு நாளைக்கு இப்படியே இருக்கிறது, இப்போ ஒரு வருஷம் ஆகி போச்சு
நீ ஃபாரின் போ, நான் இங்க இருக்கிறேன், அம்மா கூட வந்து.
4 வருஷம் சொல்ல வேண்டியது இல்லையே, சும்மா ஜஸ்ட் நான் போயிட்டு ஒரு சிங்கிள்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதான் சொன்னேன்.
அப்படிதான் சொன்னது. போயிட்டு வர்றது
பையன் ஒரு வருஷம் ஆகட்டும், நான் என்னன்னா ஒரு வருஷம் ஆகட்டும், அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்.
ம்.
ஒரு வருஷம் முடியிட்டான்
சரி.
எப்படி இந்த பொண்ணு வந்து இவனுக்கு மேட்ச் ஆகுமா ஆகாதா, இது எப்படிதான் நடக்கிறது?
போகிற அனுப்பி
இப்ப வரேன் திங்கக்கிழமை வரேன் வரேன்னு இருக்குதுங்க.
தலை கதம்
இன்னைக்கு வந்து வேகட்டே பேசுது.
அதுதான் சார் ஏற்கனவே சொன்ன பிரச்சனைக்குரியதா இருக்குது. அதுதான் சொன்னேன். செட் ஆகாத பொருத்தம் நீங்க தப்பா பொருத்தம் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னா
இப்ப என்ன ஆகுது, என்ன கேள்வி கேக்குது, நாங்க விரும்பி கல்யாணம் பண்ணும் போது யாரும் அப்படிலாம் வேண்டாம்னு சொல்லலையே, அப்பெல்லாம் சரி நல்லா இருக்குது பண்ணலாம்னு சொன்னாங்க, இப்ப வந்து வேண்டாம் சரி இல்லைன்னு சுவாமின்னு நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்துருக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் டைம் சரியில்லைம்மா கம்முன்னு இருன்னு அவங்க அப்பா அம்மான்னு சொல்றாங்க.
ஸோ அவங்களுக்கு பார்த்தது சொல்லியிருக்காங்க,
அவங்க சொல்றாங்க.
பார்த்துட்டு அவங்களும் வந்து டைம் சரியில்லை, பையனுக்கு வந்து
கொஞ்சம் வெயிட் பண்றாங்க. ஆனா ஏன் அப்பா அவங்க சொல்லல இதை பண்ணக்கூடாதுன்னு ஏன் பார்த்து அப்ப சொல்லலைங்க?
வெயிட் பண்ணி அதை தான் கேட்குது. நீங்களும் சொல்ல, எங்க அப்பாவும் சொல்ல,
இப்ப வந்து இப்படி சொன்னா எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு நாள் இருந்துட்டு இப்ப வந்து சரியில்லை டைம் சரி.
நாங்கள் லவ் பண்ணி தானே பிலீவ் பண்ணோம்.
ஆமா, நீங்கள் தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்க இல்லையா?
ஆமா, அதை கேட்குது, கேட்குது.
கேக்குது இல்லைங்க?
அவங்க அப்பாவையும் கேட்குது, நம்மளையும் கேட்குது.
அவங்க அப்பா
ஆமா சார், கேட்காத எப்படி சார் இருக்குமா?
இப்ப வந்து எப்படி டைம் சரியில்லைன்னு இப்படி இருந்தா நாங்க என்ன எவ்வளவு நாளைக்கு இப்படி இருக்க முடியும்? வெளியே போட்டுமா போட்டு, நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா நான் வந்து கௌதம் வந்துட்டு கோயம்புத்தூர் கூப்பிட்டுருக்குது, நீ அங்க வான்னு.
சரிங்க.
நான் அங்க வர முடியாது, நீ வேணா வரதுனா வான்னு இவன் சொல்லியிருக்கிறான். சரி காட்டுல இருக்கலாம் அப்படின்னாங்க. நாங்க வந்து காட்டுல இருக்கிறதுக்குலாம் அலோவ் பண்ணல, வேண்டாம், முன்னையும் தனி குடும்பம் வச்சு பிரச்சனை, இப்பயும் நீங்க தனியா போயிருந்து பிரச்சனை வந்துடும், வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்ல அவ வரேங்கிறா, என்ன பண்றது அப்படின்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இப்படி சொன்னாவது ஸ்டாப் ஆவாளான்ட்டு, வரேங்கிறீல இங்கேயே வா, இந்த ஊர்ல தானே எங்களை கேவலப்படுத்தி எல்லாம் அசிங்கப்படுத்திட்டு போனீங்க, எல்லா குடும்பமும் வந்து பிரச்சனை பண்ணி எல்லாம் தகராறு பண்ணிட்டு போனீங்க, நீ வா இங்க வா அப்படின்னு.
ம். சரிங்க. ம்.
அதுக்கு சரிங்குது.
நான் வரேன், அவர் வேணா போட்டேன், நான் உங்க கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு.
இந்தி நான் ஆபீஸ் வந்து கோயம்புத்தூருக்கு 3 நாள் போகணும், மீதி 2 நாள் வருவேன்.
வேற பொண்ணு உள்ள வந்துருமோ அந்த கேப்ல அப்படின்னு அதுக்கு ஒரு பயம் வந்துருச்சுங்க.
பயம், அதுக்கு என்னமோ பயம் வந்துருச்சு.
உண்மை அதானுங்க.
ரெண்டாவது பயம் தான்.
இருக்கலாம். எல்லாம் நல்லா வந்துட்டாங்கன்னா நம்மள வேணாம்னு விட்டுட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு பயமா?
அதுக்குரிய வாய்ப்பு என்னன்னா, இப்போ எக்ஸாம் போறோம், ஹால் டிக்கெட் வச்சு பூஜை பண்ணி நம்ம சாமி கும்பிடுறோம், கரெக்டா பரீட்சை எழுதுறோம், ஒரு ஜாப் கிடைக்குது, அப்ளிகேஷன் பண்றோம், அது அப்ளிகேஷன் பகவானுடைய பாதத்துல வச்சு கும்பிட்டு அப்ளிகேஷன் போறோம், ஜாப் கிடைக்குது.
கௌதம் என்ன சொல்ற
அது போல இந்த ஃபாரின் போறதை தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு,
இது அது கூட அது மூலியமா கூட ஏதாவது பிரேக் பண்ணி இவங்க செஞ்சிருக்கலாம், மேபி இருக்கலாம், கட்டாயமா சொல்லல.
இருக்கலாம், சொல்லல,
ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி அவரும் மார்ச் 30ஆம் தேதி தான் விடை கொடுக்கறாரு.
விடை கொடுக்குறாரு. இப்ப இது வரதுன்னு சொன்னா நம்ம எப்படி ஏத்துக்க முடியுமா?
இல்ல அதுதான்
தாலியெல்லாம் கழட்டி வச்சிருச்சுங்க, தாலி கழட்டி கொடுத்துட்டாங்க நம்ம கிட்ட.
தாலி கட்டி கொடுத்துட்டாங்க.
அவங்கள ஸ்டேஷன் மூலியமா வந்துருச்சுங்க.
ஓ சரி,
அதான் அப்பயே சொன்னேன் இல்லைங்களா, பேச்சுவார்த்தை எல்லாம் பண்ணி பைசா அவங்க பொருள் அவங்க வாங்கிட்டாங்க, நம்ம பொருள் நம்ம கொடுத்துட்டு
சரி சரிங்க,
எல்லாம் வாங்கிட்டாங்க, எல்லாமே.
போயிட்டாங்க. அது அந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் அன்னைக்கே அதெல்லாம் நடந்தது. தாலிங்கிறது நம்ம கைக்கு அது முன்னாடி கழட்டி வச்சுட்டாங்க. இந்த பிறந்த நாள் அன்னைக்கே தான் நம்ம கைக்கு வந்தது.
சரி சரிங்க.
அதனால எங்களுக்கு என்ன ஒரு தாலி கட்டாமலோ ஒரு எந்த ஒரு இது இல்லாம ஒரு குடிமானம் இல்லாம நம்ம எப்படி ஒரு பிள்ளைய கொடுத்து விட்டுட்டு இவனை நம்ம எப்படி வச்சுட்டு நம்ம வீட்டு ஒரு வயசுக்குள்ள இருக்குது
அதான் கௌதம் சொல்றான், அதுக்குரிய நேரம் வர்ற போது நான் அந்த தாலியை கட்டி உன்னை கூட்டு வரேன், அது அமைதியா இரு அப்படின்னு சொல்றீங்க.
அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறான். ஆனா அது கேட்க மாட்டேங்குதுங்க. நான் கவரிங்காவது கட்டுல போட்டுக்கிறேன் அப்படிங்குதான். அதனால இது வந்து எனக்கு ஒண்ணும் புரியல. நான் அந்த பிள்ளைக்கு நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறேன், நான் போய் ரெகுலரா பாக்குற இடத்துல நான் பார்த்துட்டு அதுக்கு என்ன பண்ண முடியுமா என்னன்னு ஒரு ஐடியா கேட்டுட்டு வந்து நான் உனக்கு சொல்றேன்.
நாங்க உங்க அப்பா அம்மாலாம் பேச சொல்லு, பேசி ஒன்று பண்ணிக்கலாம்.
நம்மள என்ன பேசிக்கிறான், நான் போய் முதல்ல பார்த்துட்டு வந்து உனக்கு என்னன்னு சொல்றேன் அப்படின்னு ஒரு பேச்சு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
சரி சரிங்க.
எனக்கு ஒண்ணும் புரியல, என்ன முடிவு பண்றது அப்படின்னு உங்களை வந்து இதுக்கு ஏதாவது பரிகாரம் மாதிரி இருக்குதா, இல்ல அது வந்தா ஏத்துக்க முடியுமா, ஏத்துக்க வேண்டாமா, இல்ல அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிற உங்கள்ட்ட ஒரு ஐடியா கேட்டுட்டு போகணும் அப்படின்னு தான்.
அது கேட்கற பொறுத்து என்ன
நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கும் அவனுக்கும் ஜாதக ரீதியா சில பொருத்தங்கள் கம்மியா இருக்கு, அதால சில பிரச்சனைகள் பிரிஞ்சு வாழ்றீங்க. ஆனா இப்போதைக்கு அப்பா பக்கத்துலேயே பையன் இருக்கக்கூடாது, ஃபாரின் போன கொஞ்சம் உனக்கும் அவனுக்காக நாங்க பிரிச்சு வைக்கல. அப்பாவுக்கும் அவனுக்கும் ஒரு ஜாதக ரீதியா எங்களுக்கு கொஞ்சம் டைம் செல்லாத பையன் கொஞ்சம் வெளியில இருந்தானா கொஞ்சம் நல்லா இருக்கு ஜாதகத்தை சொன்னாலும் அதுக்காக தான் அனுப்பு, உனக்காக அனுப்பல. அதனால நீ கொஞ்சம் அமைதி இங்கே இரு, அவன் வந்த பிறகு மறுபடியும் நம்ம பேசிக்கலாம் சொல்லு.
அமைதியா இங்கே இருந்தா நம்ம வீட்லயே நம்ம வச்சிருக்க முடியுமா? அதை
நம்ம வீட்டுல சொல்லல, அவங்க வீட்டுல இருக்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லு.
இல்லை வரலாம் போகலாமா?
சும்மா வரப்ப டேட்டு பார்த்து வர போலாம்
அது கொஸ்டின், நாங்கள் லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணி வச்சீங்க. அப்போல்லாம் நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்களா? அப்போ ஏன் அதை சொல்லலை அப்படின்னு.
சார். ஸ்டே பண்ற அளவுக்கு கொண்டு வர வேண்டாம், இங்கே தங்குற மாதிரிலாம் வேண்டாம்.
வீட்டுல வந்து தங்கறதெல்லாம் வேண்டாம்.
ஆமா வந்தே காலையில வந்து எட்டி பாக்குறேன், ரைட்டு ஈவினிங் கிளம்பு. அதுதான் சார் அந்த பிள்ளை துவைக்கிறது நியாயமான கேள்விதான். பட் ஏன் உங்களுக்கு அப்ப சொல்லலைங்கிறத எனக்கும் இப்படி, ஏன்னா நான் பார்க்கும்போது ஏன்னா இப்படி மோசமான ஜாதி இணைச்சிருக்காங்கன்னு எனக்கு ஒரு இது
அவங்க பார்த்த சைடும் சொல்லல, நாங்க பார்த்த இடத்துலயும் ஒரு 2-3 இடத்துல பார்த்த இடத்துலயும் சொல்லல, ரெண்டு பேர்த்துக்குமே சொல்லல.
நானும் நாளைக்கு ஜாதகம் பார்த்தோம் சொல்லலை, அவங்க பார்த்த இடமும் சொல்லலை.
இப்பதான் அவங்களும் வேற ஊரை பாக்குறாங்க, நாமளும் இங்க வரவங்க அவங்களுக்கு இப்பதான் இது தெரியுது, புரியுது.
புரியுது. அந்த
அவங்க பார்த்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன் டைமுக்கு இந்த பையனுக்கு சரியில்லை, ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குது
கிரிட்டிக்கலாக இருக்குது கம்முன்றன்னு சொல்லிட்டாங்க.
ஓ
அப்படின்னு அவங்க அப்பாவே பார்த்துட்டு வந்து சொல்லிட்டாங்க. ரெண்டாவது கௌதம் இந்த பொண்ணு அவங்க அப்பா 3 பேர் போய் ஒரு தடவை பார்த்தாங்க.
சரி சரி
பார்த்துட்டு இந்த பிள்ளைக்கு வந்து மாங்கல்ய பாக்கியமே இல்ல, 30 வயசு இந்த பிள்ளைக்கு 30 வயசு ஆகிற வரைக்கும் இந்த தாலி இறங்குதுன்னு தான் இருக்குது, எத்தனை கட்டினாலும் நிக்காது, அதால இந்த பையன் உயிருக்கு ஆபத்து, தூக்கிரும், உனக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சா நீ கிளம்பி போயிருப்பா, இங்கெல்லாம் இருக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு வருஷம் ஆகிட்டாங்க.
அப்ப சொன்னதுக்கு அப்புறம் ஒரு 6 மாசம் கம்முன்னு இருந்ததுங்க,
ம் ஆ சரி சரி ஆ
மறுபடியும் ஒரு போன வாரத்துக்கு 2 போய் வேற ஒரு இடத்துல ஜாதகம் பார்த்துருக்கீங்க, எங்ககிட்டே சொல்லாம போய் பார்த்துட்டு வந்துட்டு அங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒரு வருஷமாவது இந்த தள்ளி இப்படி இருக்கிற வாரத்துல இப்படியே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு முன்னாடி அதை பார்த்துட்டு வந்து கம்முன்னு இருந்துட்டு இப்ப மறுக்கா ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இதுங்க ரெண்டுமே போய் பார்த்துட்டு ஒரு வருஷம் நீங்க இப்படியே இருக்கிற மாதிரி இருங்கன்னு சொல்லியும் மறுபடியும் இது வந்து நம்ம பையனை டார்ச்சர் பண்ணும்போது பையனுக்கு ஏதாவது இதால பிரச்சனைகள் வருதா, நம்ம பையனை நம்ம சேவ் பண்ணதான் நாம பார்க்கணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட வந்து பார்த்துட்டு போறோம்.
இதுதான் அஷ்டம் சனி என்பது வந்து உயரமான இடத்துக்கு கீழே விழுத ஜலராசி தானே, ஜலகண்டத்தை கொடுப்பாரு. இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணா அவன் போய் கிணத்துலயோ கண்டிப்பா கடகராசினால கிணத்துல விழுந்து விபத்து ஏற்படுத்திக்கிறதுக்கும். சனி வந்து ட்ராக்குக்கு அதிபதி, ட்ராக்னா ரயில்வே ட்ராக், இதை மாதிரி இதுல கண்டத்தை கொடுப்பாரு. இன்னும் 1 மந்த் மார்ச் 30ஆம் தேதி மட்டும் இல்லை, இன்னும் 1.5 வருஷம் கொடுப்பாரு. நெக்ஸ்ட் சனி வக்கரம் பெற்று பின்னாடி மீண்டும் கும்பத்துக்கு கொண்டு மீண்டும் மீனத்துக்கு போகும்போது உண்மையான சனி பயிற்சி சொல்லி திருநள்ளாறு கோயில் பஞ்சாப் சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த சனி பயிற்சி அந்த சனி பயிற்சி உண்மையான சனி பயிற்சி.
2036.
அதுவரை இவனுக்கு உயிர்கண்டம் இருக்குது இந்த 1.25 வருஷம்.
அது வந்து
அதனாலதான் ஃபாரின் போக சொல்றது. இங்கே இருந்தா இவன் ஏதாவது டார்ச்சர் தாங்க முடியாம வாழ்க்கை வேணும்னு சொல்லி பண்றதுக்கு இது தூண்டி விடும்.
தூண்டி விடும். இந்த பிள்ளை வந்து நான் வரேன், நான் வாரத்துல வந்து 3 நாளைக்கு ஆபீஸ் போயிடுவேன், மீதி 2 நாளைக்கு இங்கதான் இருப்பேன், நான் எப்படி இப்படியே இருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டணும்.
சொல்றத நடைமுறை சாத்தியம் இல்லைங்க, வராது, வாய்ப்பு இல்லை.
நான் என்ன மறுபடியும் பிரச்சனைகள் தானே வரும், வந்தாலும் பிரச்சனை வரும்.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
அதனால எதுக்கு அந்த அளவுக்கு பெருசா பிரச்சனை பண்ணிட்டு இப்ப எப்படி இருக்கிறோமோ அது மாதிரி இன்னொரு வருஷத்துக்கு அமைதியா இரு, பையன் போயிட்டு வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு உண்டான என்ன பரிகாரம்.
சரிங்க,
ஆனா பரிகாரம் பண்ணுனா எப்படி?
அது அப்போது பேசிக்கலாம்.
அப்போ என்ன நான் பதில் கேள்வி பதில் சொல்லணும். இப்போ என்ன கேள்வி கேட்கும், அப்போ நம்ம மாத்தி பேசணும்னா நீங்க என்ன சொன்னீங்க, நீங்க ஒரு வருஷம் தானே சொன்னீங்க, இப்ப பரிகாரமே வேண்டாங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்ம வந்து சொல்ற பேச்சு வந்து கரெக்டா இருக்கணும்ல, மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடக்கூடாது. அதனால பரிகாரம் பண்ணா இதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா?
ஆனா நான் சொல்லிட்டு நான் மறுபடியும் மாத்தி பேசுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல நான் அதை சொல்லும் பொழுது அன்றைய காலகட்டத்துல இன்னும் ஸ்பெஷலா சொல்லுவேன், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கலாம், இல்ல இன்னொரு கல்யாணம் கூட பண்ணலாம்னு சொல்லுவேன். நீங்க எல்லாம் ஏத்துக்கணும். இப்ப இதே பொண்ணு இருக்கட்டும், மறுதாலி கட்டிக்கலாம், பரிகாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் சொன்னவன் அவன் ஃபாரின் போயிட்டு வந்த காலம் அமையும் போது இன்னொரு திருமணம் அமைய வாய்ப்பு இருக்குன்னு பட் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வந்து இந்த பொண்ணு வேண்டாம் நான் சொன்னேன்னா அப்ப நீங்க என்ன கேள்வி கேட்பீங்களா இல்லையா? ஆனா நான் மாத்தி பேசுவேன்.
அதனால என்ன பண்றது?
இது நவுத்து விடுறதுக்காக தான் பேசிட்டு இருக்கிறது. வேண்டாம் பிரச்சனை, அன்னைக்கு டிவோர்ஸ் கொடுத்தோன்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அதுதான். ஆனா உடனே பண்ண முடியல, நம்மளாம் அடிமேல் அடி எடுத்து அம்மி நகரும் பண்ணாலும் கொஞ்சம் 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 பண்ண முடியும்.
நான் என்ன அப்படி நினைச்சேன், சரி இதுவே பேசுறது பண்ணுது. அவங்க வீட்டுல வந்து சொல்லியிருக்குது நேத்து, இந்த மாதிரி நாங்க 2 பேரும் முடிவு பண்ணிருக்கிறோம் அப்படின்னு.
இல்லைங்க, ஃபாரின் ஒரு சிக்கல் போயிட்டு வந்துட்டானா லீகலா என்ன ஆக்ஷன் எடுக்கும் எடுத்துடலாம், நீங்க ஒண்ணும் பண்ண.
அது வரைக்கும் இது பொறுமையா இருக்குமா இல்ல என்ன பண்ணுங்கிறது தெரியல.
ஆனா 30 நாள் இவனை காப்பாத்துறோம் இது பண்ற டார்ச்சருக்கு.
அதுதான் அதுக்கு என்ன பண்ணலாம்னா பையனை ஈக்குவலா அனுப்பி விட்டுருலாமா, இப்பயே நாங்க அனுப்பி விட்டுருக்கோமா, ஏதோ ஒரு பக்கம் கண்டு காணாத தட்டிக்கு போயிடலாம் அப்படின்னு அனுப்பி விட்டுருமா. டெய்லி டார்ச்சர் பண்ணுது, நைட் ஆனா போன் பண்ணி தொல்லை பண்ணுது.
வரும் வரும்
இவனும் ஒரு முடிவெடுக்க தெரியாம திணறான்.
வேணா சொல்ல சொல்லுங்க. அப்ப என்னட்டு நிறைய பேசுனேன், அதான் சொன்னேன். 2-3 மாசம் ஆயிரும் எனக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஏதாவது 2 மாசத்துக்கு சொல்ல சொல்லுங்க. சத்தப்படாத பிள்ளைங்க கிடைச்சு சத்தப்படாத கார்ல போய் சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு போய் அனுப்பிச்சுட்டா போயிடணும். சத்தப்படாது 2 மாசம் ஆகும்னு சொல்லியிருக்கு.
இப்ப நான் வந்து போய் பார்த்தேன், டைம் வந்து சரியில்லைன்னு தான் சொல்றாங்க. மறுபடியும் பிரச்சனைகள் வரும்.